பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் John Dhanraj. சுதந்திர தாகம் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தியாகி KP Janaki அம்மாள். கரிசல் பூமியில் பூத்த சிவப்பு மலர் KP Janaki அம்மாள். சரித்திரம் கண்டு கொள்ளாத தமிழகத்தின் முக்கியமான பெண் ஆளுமை KP Janaki அம்மாள். தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்தில் ஏராளமான பெண்கள் தீவிரமாக பங்கேற்று சிறை சென்றதும் மதுரை மாவட்டத்துக்கான தனிச்சிறப்புகளில் ஒன்றாகும். மதுரை நகரில் மட்டும் S Janaki, R Janaki, TV Janaki, KP Janaki என 4 ஜானகிகளை சிறைக்கு அனுப்பிய சுதந்திர போராட்டம். நாடக மேடைகளில் பாடி நடித்து செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஜானகி விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு அனைத்தையும் இழந்தார். சிறை புகுந்தார். சிறை அவருக்கு ஆஸ்துமாவை பரிசாக தந்தது. இறுதி காலம் வரை மக்களுக்காக உழைத்து மறைந்த அவரது வரலாறு நினைவில் நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று. கலைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வருவது புதிய நடைமுறை அல்ல. பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து போராடி மேடையில் கைதாகி சிறை சென்ற தமிழக நாடகத்துறை கலைஞர்கள் வரலாற்றில் முன்னோடிகளாக உள்ளனர். அத்தகைய நாடக கலைஞராகவும் சிறந்த பாடகராகவும் விளங்கிய KP Janaki அம்மாள் 1917 பத்மநாபன் லட்சுமி தம்பதியருக்கு மதுரையில் பிறந்தார். இவரது தந்தை பத்மநாபன் ஒரு சாதாரண நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். வறுமை என்றாலும் ஒரே மகளான ஜானகியர் பெற்றோர் செல்லமாக வளர்த்து வந்தனர். ஜானகியினுடைய 8வது வயதில் தாய் லட்சுமி அம்மையார் இறந்தார். பின்னர் ஜானகியின் வளர்ப்பு பாட்டியை சார்ந்ததாயிற்று. மதுரையில் உள்ள அரசு பள்ளியில் 8வது வகுப்பு வரை படித்தார். நல்ல குரல் வளமிக்க அவருக்கு படிக்கும்போதே இசையும் பயிற்றுவிக்கப்பட்டது. அந்த காலத்தில் நாடகங்கள் மூலமே சமூக சீர்திருத்த விடுதலை போராட்ட கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பரப்பப்பட்டன. மக்கள் மத்தியில் அதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவும் இருந்தது.
மதுரையில் செயல்பட்டு வந்த பழனியப்பா பிள்ளை பாய்ஸ் கம்பெனி என்ற நாடக கம்பெனியில் இருந்த ஒரு பெண்ணுக்கு துணையாக ஜானகி அவரது 12வது வயதில் சேர்க்கப்பட்டார். அப்போது அவருக்கு மாத சம்பளம் 25 ரூபாய் வழங்கப்பட்டது. நல்ல குரல் வளம் கொண்ட அவர் மேடையில் பாடவும் செய்தார். மின்சார ஒலிபெருக்கி இல்லாத அந்த காலகட்டத்தில் கணீர் குரலில் பாடி மக்களை தன் பக்கம் திரும்ப வைக்கும் ஆற்றல் ஜானகி அம்மாளுக்கு இருந்தது. அதனால் மலமளவென்று நாடக மேடையில் புகழ் ஏணியில் ஏறினார். வள்ளி திருமணம், கோவலன், மனோகரா, நல்லத்தங்கால், பவளக்கொடி, ஹரிச்சந்திரா போன்ற நாடகங்களில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்புகளையும் அவர் பெற்றார். அவரது நாடகங்களில் காந்தி நேரு குறித்த பாடல்களும் அத்தோடு காங்கிரஸ் இயக்கத்தை பற்றியும் காங்கிரசார் எப்படி தொண்டாற்ற வேண்டும் என்பதையும் பாடல்களிலேயே விளக்கினார். இது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய பிரச்சாரமாக அமைந்தது. அப்போது சுதந்திர இயக்கத்தில் மிகுந்த ஈடுபாடுடன் இருந்தவர் எஸ். குருசாமி. இவர் அந்த நாடகத்தில் ஹார்மோனியம் வாசிப்பவர். இவர்தான் ஜானகிக்கு அரசியல் ஆர்வத்தை ஏற்படுத்தியவர். ஜானகிக்கும் இருவருக்கும் இடையான நட்பு காதலாகி 1934 திருமணத்தில் முடிந்தது. தேசபக்தி மிக்க நாடக நடிகரான எஸ். எஸ். விஸ்வநாததாஸ் அந்த நாட்களில் மிகச்சிறந்த பாடகரும் ஆவார். அவர் எந்த நாடகத்தில் நடித்தாலும் அதில் தேசபக்தி பாடல்கள் ஏராளமாக இருக்கும். அதனால் நாடகங்கள் முடியும் நேரத்தில் அவரை கைது செய்வதும் பின்னர் அவரது நாடகத்துக்கு தடை விதிப்பதும் வழக்கமான ஒன்றாக இருந்தது. விஸ்வநாததாஸ் சிறந்த நடிகர், பாடகர், மக்கள் செல்வாக்கு பெற்றவர் என்றாலும் அவர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர் என்ற காரணத்தால் அவருடன் எந்த நடிகையும் கதாநாயகியாக நடிக்க முன்வரமாட்டார்கள். ஆனால் இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை துச்சமாக கருதி விஸ்வநாத தாசுடன் நாடகங்களில் இணையாக நடித்தார் ஜானகி அம்மாள். இது நாடக உலகில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. மேல் ஜாதியினருடைய விமர்சனங்களை அவர் தூக்கி எறிந்தார். சிறந்த பாடகரும் நடிகருமான விஸ்வநாத தாஸ் ஜில்லா போர்டு உறுப்பினர் தேர்தலுக்கு போட்டியிட விரும்பினார். வந்த வருமானத்தை எல்லாம் தேசபக்தர்களுக்கு செலவிட்ட நிலையில் டெபாசிட் செலுத்தக்கூட அவரிடம் காசு இல்லை. அப்போது அவருக்காக பணம் கட்டியவர் ஜானகி அம்மாள். அந்த தேர்தலில் அவர் வெற்றியும் பெற்றார். நாடகங்களில் நடிப்பதை படிப்படியாக விட்டுவிட்டு ஜானகி அரசியலில் ஆர்வம் கொண்டார். அப்போது அவருக்கு மதுரை மேலமாசி வீதியில் 2 வீடுகளும் ஏராளமான சொத்துக்களும் நகைகளும் இருந்தன. கணவரின் ஆலோசனைப்படி காங்கிரஸ் கூட்டங்களில் மட்டுமே ஜானகி தேசபக்தி பாடல்கள் பாடி வந்தார். பாரதியின் விடுதலை விடுதலை, பாரத சமுதாயம் வாழ்கவே, வந்தே மாதரம் போன்ற பாடல்களை பாடினார். உடுமலை நாராயண கவியின் காந்தி சொல்லை தட்டாதீங்க காங்கிரஸ்காரர்களே என்ற பாடலுக்கு எப்பொழுதும் கூட்டத்தினிடமிருந்து ஒரு ஒன்ஸ் மோர் வரும். ஜானகி பாடுகிறார் என்றால் அதை கேட்கவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரள்வது வாடிக்கையாகிவிட்டது. இந்த கூட்டங்களுக்கு செல்வதற்கு அவர் பணம் வாங்குவதில்லை, சொந்த செலவில் செல்வார். ஜானகி 1936 காங்கிரஸ் கட்சி உறுப்பினரானார். அப்போது மதுரையில் வைத்தியநாத ஐயர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், NMR Subbaraman போன்ற பிரபல காங்கிரஸ் தலைவர்களாக இருந்தனர். ஜானகியும் விரைவிலேயே அரசியலில் பிரபலமானார். ஜானகி தேசபக்தி பாடல்களை பாடும் கூட்டங்களில் தான் நாங்கள் பேசுவோம் என வைத்தியநாத ஐயரும் NMR சுப்ரானும் சொல்வது உண்டாம்.
தேசபக்தி பாடல்கள் மட்டுமின்றி ஜாதி எதிர்ப்பு, பெண் விடுதலை, பெண்கள் முன்னேற்றம், சமத்துவம் போன்றவற்றை வலியுறுத்தி ஜானகியும் அவரது கணவர் குருசாமியும் பேசியது காங்கிரசார் மத்தியில் புதிய சிந்தனையை விதைத்தது. 1938ஆம் ஆண்டு வத்தலகுண்டில் காங்கிரஸ் அரசியல் மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிற்கு பார்வையாளராக ஜானகி சென்றிருந்தார். பார்வையாளராக கீழே இருந்த ஜானகியை பார்த்த பலர் மேடை சென்று பாடுமாறு கேட்டுக்கொண்டனர். மேடை ஏறிய ஜானகி தேசபக்தி பாடல்களை பாடினார். இந்த மாநாட்டில்தான் அவர் முதல் முறையாக ஜீவா, பி. ராமமூர்த்தி, MR. Venkatraman போன்ற தலைவர்களுக்கு அறிமுகமானார். ஜானகியை தீவிர அரசியலுக்கு கொண்டு வருவது நல்லது என்று கருதினார் தோழர் ஜீவா. ஜீவாவை தன் அரசியல் குருவாக இவர் ஏற்றுக்கொண்டார். ஜீவா அரசியலில் ஈடுபடுவதற்கு துணிவையும் தெளிவையும் இவருக்கு தந்தார். ஜீவாவுடன் நடந்த சந்திப்பு குறித்து முதல் சந்திப்பிலேயே என்னிடம் நீண்ட காலம் பழகிய நண்பர் போல் உரையாடினார். நாட்டு விடுதலையில் பெண்களின் பங்கு பற்றியும் சமுதாயத்தில் பெண்கள் அடிமைப்பட்டு தவிப்பது பற்றியும் எனக்கு ஒரு மணி நேரம் விளக்கம் அளித்தார். அந்த ஆவேசமிக்க தேசபக்த துடிப்புள்ள உரைகள் இன்னும் என் காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது என்று ஜானகி அவர்கள் தன்னுடைய ஞாபக குறிப்பிலே எழுதியிருக்கிறார். இதன் பிறகு தலைவர் MR. Venkatraman ஜானகியை அவரது வீட்டில் சந்தித்து ஜானகி பாடுவதோடு நின்று விடாமல் கூட்டங்களில் பேச வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தார். ஒரு கட்டத்தில் தெரு தெருவாக வீடு வீடாக சென்று உண்டியல் வசூலிக்க வேண்டும் என MR. Venkatraman ஜானகியிடம் சொல்ல அவர் அதிர்ந்து போனார். பிரபல நடிகையாக இருந்திருக்கிறோம், தெரு தெருவாக போக வேண்டுமா என்ற யோசனை அவருக்கு எட்டி பார்த்தது. என்றாலும் வசதியான குடும்பத்தில் பிறந்து பிரபல வழக்கறிஞராக திகழ்ந்து நாட்டு விடுதலை போரில் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருந்த MR. வெங்கட்ராமனே சொல்லிவிட்டார், அதை நிறைவேற்றிவிட வேண்டும் என களத்தில் இறங்கினார். உண்டியல் மூலம் வசூலித்தார். ஒரு நாள் ஒரு துண்டு பிரச்சாரம், அத்தோடு சேர்ந்து ஜீவாவினுடைய கடிதமும் ஜானகி அவர்களுக்கு வந்தது. தென்னார்காடு மாவட்டத்தில் பிரச்சார சுற்றுப்பயணம், ஜீவா, KP Janaki பங்கேற்கிறார்கள் என அந்த துண்டு பிரசுரத்தில் அச்சிடப்பட்டிருந்தது. இந்த பிரச்சார பயணத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு அத்துடன் இணைக்கப்பட்ட கடிதத்தில் ஜீவா எழுதியிருந்தார். தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளானார் ஜானகி. ஆனால் அவரது கணவர் உற்சாகப்படுத்தி பிரச்சாரத்துக்கு தயாராக்கினார். பிரச்சாரத்தின் போது ஜீவாவும் ஜானகியும் ஒரு காரில் பயணிக்க காவல்துறையினரும் அரசின் சுருக்கெழுத்தாளரும் மற்றொரு காரில் பின்தொடர்ந்தனர். அரசுக்கு எதிராக என்ன பேசினாலும் குறிப்பெழுதி உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தார்கள். 15 நாட்கள் இந்த பயணம் நீடித்தது. 400 கிராமங்களில் 300க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களில் பேசினார்கள். இந்த பிரச்சார பயணமே பின்னர் அவர் அரசியலில் உயர்ந்த இடத்தை வருவதற்கு வழிவகுத்தது. பின்னர் ராஜபாளையத்தில் நடந்த காங்கிரஸ் அரசியல் மாநாட்டிலும் மதுரை, திண்டுக்கல் ஆகிய இடங்களில் நடந்த காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி மாநாட்டிலும் ஜானகி பேசினார். மாநாடுகளில் ஜீவா எழுதிய பாடல்களை ஜானகி உணர்ச்சி வசப்பட்டு பாடும்போது மக்கள் தேம்பி தேம்பி அழும் குரல் கேட்கும். 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் மீது ஹிட்லர் தாக்குதலை தொடர்ந்தார்.
பிரிட்டனுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. இந்த நெருக்கடியான சூழலை சாதகமாக்கி கொண்டால் இந்தியாவின் சுதந்திரம் சாத்தியமாகும் என காங்கிரஸில் பெரும்பாலானோர் நினைத்தனர். ஆனால் நமது எதிரி சிரமத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு நாம் மேலும் சிரமத்தை கொடுப்பது தர்மம் அல்ல என காந்தி கூறினார். அதனால் யுத்த எதிர்ப்பு பிரச்சாரம் செய்யுங்கள் என அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேண்டுகோள் விடுத்தது. இரண்டாவது உலக யுத்தம் துவங்கியது. சோசியலிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு கூட்டம் குருசாமி, அதாவது ஜானகி அம்மா வீட்டில் கூடியது. இதில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களான SV Katte, Jeeva ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் பேசுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நேரம் அது. கூட்டம் தொடர்ந்து அவர்களது வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. காவல்துறையினர் வீட்டை சுற்றி முற்றுகையிட்டனர். காட்டேவை கைது செய்தனர். பதறிப்போனார் ஜானகி. அப்போது ஜீவா தன்னிடம் பேசியதை ஜானகி பதிவு செய்திருக்கிறார். அரசியல் என்பது பாட்டும் பேச்சு அல்லம்மா. இன்று பிரசங்க மேடை, நாளை தூக்கு மேடை, இன்று கழுத்தில் பூமாலை, நாளை கழுத்தில் தூக்கு கயிறு, எதையும் தாங்கும் மனோபாவம் அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு வேண்டும் என்று சொன்னார். எது வந்தாலும் நான் கொள்கைக்காக நிற்பேன் என உறுதியாக நின்றார் ஜானகி அம்மாள். ஜானகியின் யுத்த எதிர்ப்பு பிரச்சாரத்தை கண்ட ஆங்கிலேய அரசு அவரை பொன்மலை சென்று தங்கும்படி உத்தரவிட்டது. ஜானகி அங்கே சென்றும் தன் பிரச்சாரத்தை தொடர்ந்தார். அங்கு பாலர் சங்கம் அமைத்து சிறுவர் சிறுமிகளுக்கு நாட்டு விடுதலை குறித்து விளக்கினார். பொன்மலையில் நடைபெற்ற யுத்த எதிர்ப்பு பொதுக்கூட்டத்தில் கோவை ராமதாஸ் எழுதிய நிமிர்ந்து சண்டை போடு தோழா என்ற பாடலை ஆவேசமாக பாடினார். மக்கள் ஆர்ப்பரித்தனர். இது ஏகாதிபத்திய யுத்தம், இதன் இராணுவத்தில் யாரும் சேரக்கூடாது, யுத்த நிதி எதுவும் தரக்கூடாது என ஜானகியும் குருசாமியும் ஆவேசமாக பேசினார்கள். இதையடுத்து இருவரும் உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள். தென்னிந்தியாவிலேயே யுத்த எதிர்ப்பு பிரச்சாரத்திற்காக தண்டிக்கப்பட்ட முதல் பெண் அரசியல்வாதி KP ஜானகியே. இருவருக்கும் 6 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. குருசாமி கண்ணூர் சிறையிலும் ஜானகி வேலூர் சிறையிலும் அடைக்கப்பட்டார்கள். இருவருக்கும் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டதை கண்டித்து மதுரை பெண் கைதிகளோடு பேச முடியாமல் பழக முடியாமல் தனிமை சிறையில் வைக்கப்பட்டிருந்த ஜானகிக்கு கண்ணூர் சிறையில் இருந்த கணவர் குருசாமியிடம் இருந்து வரும் கடிதங்களே ஆறுதலை தந்தது. அதில் எழுதியிருந்தார், சங்கீதத்தை விட்டுவிடாதே, தினமும் சாதகம் செய் என குருசாமி எழுதியிருந்த கடிதம் ஜானகிக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை தந்தது. தினமும் காலையில் 4:30 மணிக்கு எழும் ஜானகி பாரதியார் பாடல்களை உத்வேகத்தோடு பாடுவார். நிமிர்ந்து சண்டை போடு தோழா என்ற பாடல் சிறை முழுவதும் எதிரொலித்து எழுச்சியை ஏற்படுத்தது. சிறையில் சி வகுப்பு தண்டனை கைதியாக இருந்தார் ஜானகி. காலையில் அரிசி கஞ்சி, மதியம் ஒரு கட்டி சோறு, முள்ளங்கி குழம்பு, இரவிலும் இதே உணவுதான். இவை அனைத்திலும் நெல்லும் கல்லும் கலந்திருக்கும். சாப்பிட முடியாமல் சிரமத்துக்குள்ளானார். காலையில் பட்டினி கிடந்தார். மதியம் இரவும் சிறிது மோர் கலந்த சோறு மட்டும் உண்டார். அவருக்கு ஆஸ்துமா நோய் தொற்றிக் கொண்டது. அவருக்கு சிறையில் உள்ள ஆஸ்பத்திரியில் சிகிச்சை தரப்பட்டது. வேலூர் பெண்கள் சிறையிலிருந்து கடன்காரர்கள் சிறை என்று அழைக்கப்பட்ட கடலூர் சிறைக்கு மாற்றப்பட்டார் ஜானகி.
அங்கு கைதிகளை சித்திரவதை செய்து வந்த உதவி ஜெயிலரை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார். சிறையில் பெற்ற ஆஸ்துமா இறுதி வரை அவரை விட்டு விலகவில்லை. சிறை தண்டனை முடிந்து நோய்வாய்ப்பட்டு ஜானகி கடலூர் சிறையிலிருந்து, குருசாமி கண்ணூர் சிறையிலிருந்து வெளியே வந்தார்கள். மீண்டும் இயக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். தினமும் ஏராளமானோருக்கு உணவளித்து உபசரித்தாலும் கட்சி செலவுக்கு பணத்தை வாரி இறைத்ததாலும் வீடுகளையும் சொத்துகளையும் விற்க வேண்டிய நிலைக்கு ஆளானார் ஜானகி. மதுரை மண்டையன் ஆசாரி சந்திலுள்ள ஒரு வீட்டில் வாடகை குடியேறினார். அப்போதும் செலவிற்கு சிரமப்பட்டார். குடும்பத்தை பராமரிப்பதற்காக பட்டுச் சேலைகள் கூட ஒவ்வொன்றாக ஜரிகையினுடைய விலைக்கே விற்கப்பட்டது. தொடர்ந்து யுத்த எதிர்ப்பு பிரசாரத்தில் ஈடுபட்டதற்காக ஜானகி மீண்டும் கைதானார். பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த முறையும் தென்னிந்தியாவில் பாதுகாப்பு சட்டப்படி முதல் முதலாக கைது செய்யப்பட்டது ஜானகி தான். 9 மாத கடுமையான சிறை தண்டனை பிறகு வெளியே வந்தார். 1974ஆம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் முதல் மாநாட்டில் தமிழக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஜானகி. சுதந்திர போராட்ட வீரர் என்பதற்கான பட்டயத்தையும் பரிசளிப்பையும் அரசு தருவதற்காக முன்வந்தபோது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து திருப்பி அனுப்பியவர். கடமையை செய்தேன், சன்மானம் எதற்கு என்றார். மேலும் நாடக கலைஞராக உழைத்து சேர்த்து 200 பவுன் நகைகள் உள்ளிட்ட சொத்துக்களை சுதந்திர போராட்ட காலத்திலே விட்டு செலவழித்தார். சொந்த வீட்டையும் இழந்தார். கட்சி அலுவலகத்திலேயே தங்கியிருந்த ஜானகியினுடைய மொத்த சொத்து ஒரு கைப்பையும் சிறிய குடையும் தான். ஞாபக மறதி மற்றும் ஆஸ்துமாவால் அவதியுற்ற வந்த ஜானகி 1992 மார்ச் 1 அன்று மரணமடைந்தார். விடுதலை இந்தியாவில் பெண்களுக்கு பல உரிமைகளும் சுதந்திரமும் கிடைப்பதாக கூறப்படும் தற்போதைய சூழலிலும் அரசியல் மற்றும் சமூக போராட்ட களத்தில் இயங்கும் பெண்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகும் போது பிற்போக்கு சிந்தனைகள் நிறைந்ததாகவும், ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவில் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வெற்றி கண்ட KP Janaki அம்மாள் போன்றோரின் வரலாறு போராடும் பெண்களுக்கு நம்பிக்கை அளிப்பதாகவே உள்ளது. இதற்கிடையிலே ஜானகி அம்மாள் அரசியலில் குதித்தார், பல பதவிகளை வகித்தார். குறிப்பாக ஏழை பெண்களுக்காக போராடினார். நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வரலாற்றை இன்றைய சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இனி வரும் வாரங்களிலும் இது தொடரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.